ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எழுபத்தி ஏழு. அஞ்சாதீர்கள் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நாம் அஞ்சாதீர்கள் என்னும் தலைப்பில் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஆறில் ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்திருந்தோம். அந்த நிகழ்ச்சி நற்செய்தியாளர் புனித மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று நாம் பதிவு செய்யும் நிகழ்ச்சி நற்செய்தியாளர் புனித லூக்கா பதிவு செய்து வைத்திருக்கும் நிகழ்ச்சியாகும். இரண்டு நற்செய்தியாளர்களும் பதிவு செய்து வைத்திருக்கிற நிகழ்ச்சிகள் ஒரே நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இரண்டு நிகழ்ச்சிகளையும் சேர்த்து வாசிப்பவர்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். இன்று நாம் நற்செய்தியாளர் புனித லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். அஞ்சாதீர்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு பெயல்செபு பிடித்திருந்த ஒரு மனிதனை இயேசு விடுவித்தார். அதன் பின் அவனை கற்புள்ளவனாக வாழச் சொன்னார். அதன் பின் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்றார். சில மக்கள் இயேசுவிடம் சென்று, போதகரே, நீர் சென்ற பிறகு பரிசேயர்கள் இன்னும் அதிக மூர்க்கம் உள்ளவர்களாக ஆகிவிட்டார்கள். அவர்கள் உம்மால் விடுவிக்கப்பட்ட மனிதனை தாக்கினார்கள். அவன் பைத்தியமாக ஆகவில்லை என்றால் அது ஒரு புதுமையாகவே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அவனிடம் அவனுடைய அறிவை மட்டுமே கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரு பசாசிடம் இருந்துதான் நீர் அவனை விடுவித்தீர் என்றும், ஆனால் அதைவிட அதிக பலமுள்ள ஒரு பசாசை அவனுக்கு தந்தீர் என்றும் சொன்னார்கள். மேலும் அவர்கள், அது எந்த அளவுக்கு பலமுள்ளது என்றால் அது முந்தின பசாசை வென்றுவிட்டது, அதைவிட இது பலமுள்ளதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பசாசு அவனுடைய ஆத்துமத்தை சாபத்துக்கு உள்ளாக்கி அதை பிடித்திருக்கிறது. இவ்வாறு மறுவாழ்வின் போது முந்தின பேய் பிடித்தலின் விளைவுகளை அவன் தாங்க வேண்டி இருக்காது, ஏனென்றால் அவனுடைய செயல்கள் என்று சொல்லி தயங்கினார்கள்.
இயேசு தம்மிடம் பேசியவனை பார்த்து, அவர்கள் என்ன சொன்னார்கள் ஆபிரகாம் என்று கேட்டார். ஆபிரகாம் இயேசுவை பார்த்து, அவர்கள் சொன்னார்கள், ஓ, ஒரு விசித்திரமான வார்த்தை. சுருங்க சொல்வதானால் கடவுள் அவனுடைய அந்த செயல்களுக்கு அவனிடம் கணக்கு கேட்க மாட்டாராம். ஏனென்றால் அவன் அவற்றை ஒரு சுதந்திரமான விருப்பத்துடன் செய்யவில்லையாம். ஆனால் இப்போது அவன் தன் இருதயத்தில், ஓ, இதை உமக்கு சொல்வதற்காக எங்களை மன்னித்தருளும். பசாசுகளின் அரசனாகிய உம்மால் வைக்கப்பட்ட பசாசின் கட்டாயத்தின் காரணமாக உம்மை ஆராதிப்பதின் மூலமாக இப்போது பைத்தியமாக இல்லாத ஒரு மனதை கொண்டு உம்மை ஆராதிப்பதன் மூலமாக அவன் தெய்வ துரோகியாகவும் சபிக்கப்பட்டவனாகவும் தீர்ப்பிடப்பட்டவனாகவும் இருக்கிறானாம். இதன் விளைவாக அந்த பரிதாபத்திற்குரியவன் தன் முந்தைய நிலையை இழந்ததற்காக வருந்துகிறான். அவன் உம்மை ஏறக்குறைய சபிக்கிறான். ஆகவே அவன் முன்பிருந்ததை விட இப்போது அதிக பைத்தியமாக இருக்கிறான். அவனுடைய தாய் தன் மகன் ரட்சிக்கப்படும் நம்பிக்கையை கைவிட்டு விட்டதால் அவ நம்பிக்கையின் நிலையில் இருக்கிறாள். அவர்களுடைய மகிழ்ச்சி எல்லாம் ஒரு சித்திரவதையாக மாறிவிட்டது. நீர் அவனுக்கு சமாதானம் தரும்படி நாங்கள் உம்மை தேடிக் கொண்டிருந்தோம். ஒரு சமணசானவர்தான் நிச்சயமாக எங்களை இங்கே வழிநடத்தி இருக்கிறார். ஆண்டவரே, நீர் மெசையா என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். மெசையா தம்மில் கடவுளின் ஆவியானவரை கொண்டிருக்கிறார் என்றும் நாங்கள் விசுவசிக்கிறோம். ஆகவே அவர் சத்தியமாகவும் ஞானமாகவும் இருக்கிறார். ஆகவே எங்களுக்கு சமாதானமும் ஒரு விளக்கமும் தரும்படி உம்மிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் நீதியிலும் சிநேகத்திலும் இருக்கிறீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஆனால் அந்த பரிதாபத்திற்குரியவன் எங்கே என்று கேட்டார்.
ஆபிரகாம் இயேசுவை பார்த்து, அவன் அவ நம்பிக்கையோடு கண்ணீர் சிந்தியபடி தன் தாயோடு எங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான். பார்த்தீரா, அந்த கொடிய பரிசேயர்களை தவிர ஒட்டுமொத்த கிராமமும் அவர்களுடைய மிரட்டல்களை மதிக்காமல் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உம்மில் விசுவாசம் கொள்வதற்காக எங்களை தண்டிக்கப் போவதாக அவர்கள் மிரட்டி இருக்கிறார்கள். ஆனால் கடவுள் எங்களை பாதுகாப்பார் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் உங்களை பாதுகாப்பார். நான் குணப்படுத்திய மனிதனிடம் என்னை கூட்டிச் செல்லுங்கள் என்றார். ஆபிரகாம் இயேசுவை பார்த்து, வேண்டாம், நாங்கள் அவனை இங்கே கூட்டி வருவோம், நீர் காத்திருந்தால் போதும் என்று சொல்லி புறப்பட்டு சென்று அவனை கூட்டி வந்தார்கள். குணமாக்கப்பட்டவன் இயேசுவை கண்டவுடன் தன் தலைமுடியை பீய்த்துக் கொள்ள தொடங்கினான். முழங்காலிட்டபடி, அந்த முதல் பசாசை எனக்கு திருப்பி கொடுத்துவிடும், என் மேல் கருணை கூர்ந்து என் ஆத்துமத்தின் மேல் கருணை கொண்டு நீர் இவ்வளவு அதிகமாக என்னை காயப்படுத்தும்படி நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று கேட்டான். அவனுடைய தாய் முழந்தாளில் நின்றபடி அவன் பயத்தால் பைத்தியக்காரனை போல் பிதற்றுகிறான். ஆண்டவரே, அவனுடைய தெய்வ நிந்தனையான வார்த்தைகளை கவனிக்காதீர். மாறாக அவன் தனது ஆத்துமத்தின் உயிரை இழந்து போகும்படி அவனுக்குள் அந்த கொடிய மனிதர்கள் ஊற்றிவிட்ட பயத்திலிருந்து அவனை விடுவித்தருளும். நீர் ஏற்கனவே ஒரு முறை அவனை விடுவித்தீர். ஓ, ஒரு தாயின் நிமித்தமாக அவனை மீண்டும் ஒரு முறை விடுவியும் என்றாள். இயேசு அவளை பார்த்து, சரி பெண்ணே, பயப்படாதே, கடவுளின் குழந்தாய் கவனி. இயற்கைக்கு அப்பாற்பட்ட பயத்தினால் பிதற்றிக் கொண்டிருக்கிற அந்த மனிதனின் கலைந்த தலை முடியின் மீது இயேசு தம் கரங்களை வைத்து, கேள், தீர்மானம் செய், உன் அறிவு சுதந்திரமாய் இருக்கிறது, உன்னால் நீதியின்படி தீர்ப்பிட முடியும் என்பதால் நீயே தீர்மானி. ஒரு புதுமை வருவது கடவுளிடமிருந்தா அல்லது ஒரு பசாசிடமிருந்தா என்று கண்டுபிடிப்பதற்கு தவறவே முடியாத ஒரு வழி இருக்கிறது. ஓர் ஆத்துமம் உணர்வது அதைத்தான்.
அந்த அசாதாரண நிகழ்ச்சி கடவுளிடமிருந்து வந்ததானால் அது ஆத்துமத்திற்குள் சமாதானத்தையும் உத்தமமான மகிழ்ச்சியையும் ஊற்றுகிறது. ஆனால் அது பசாசிடமிருந்து வருமானால் மன உளைச்சலும் துயரமும் வருகின்றன. அது அரூபியாய் இருக்கிற பசாசாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதனாய் இருக்கிற ஒரு பசாசாக இருந்தாலும் சரி, கடவுளின் அருகாமை சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிற அதே வேளையில் கெட்ட அரூபிகள் அல்லது மனிதர்களின் அருகாமையோ மன உளைச்சலையும் துயரத்தையும் கொண்டு வருகிறது. இனி கடவுளின் குழந்தையே சிந்தித்து பார். மோக இச்சையின் பசாசுக்கு நீ உன்னை கையளித்து உனக்குள் உன்னை அடக்கி ஒடுக்குகிறவனை பெற்றுக்கொள்ள தொடங்கிய போது மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் அனுபவித்தாயா என்று கேட்டார். அவன் சிந்தித்தான், வெட்கப்பட்டான். அதன் பின் இல்லை ஆண்டவரே என்றான். இயேசு அவனை பார்த்து, உன் நித்திய பகைவன் உன்னை முழுமையாக பிடித்து கொண்ட போது நீ சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவித்தாயா என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, இல்லை ஆண்டவரே, ஒருபோதும் இல்லை. என்னால் புரிந்து கொள்ள முடிந்த வரையிலும் என் மனதின் ஒரு சிறு துகள் சுதந்திரமாக இருந்த வரையிலும் எதிரியின் அகங்காரத்தினால் நான் மிகவும் துன்பப்பட்டேன், துயரமடைந்தேன். பிற்பாடு எனக்கு தெரியவில்லை, நான் ஒரு மிருகத்தை விட கீழானவனாக இருந்தேன். ஒரு மிருகத்தை விட குறைந்த புத்தி உள்ளவனாக நான் தோன்றிய அந்த நிலையிலும் கூட நான் எவ்வளவு துன்பப்பட்டேன் என்பதை புரிந்து கொள்ளும் நிலையில் என் மனம் இல்லை. ஓ, இன்னமும் எந்த அளவுக்கு என்னால் துன்பப்பட முடிந்தது, அது என்னவென்று என்னால் சொல்ல முடியாது. நரகம் அதிபயங்கரமானது. அது கடும் திகிலே அன்றி வேறு எதுவும் இல்லை. அது என்னவென்று சொல்வது சாத்தியமில்லை. அந்த மனிதன் தனக்கு பேய் பிடித்திருந்த போது தான் அனுபவித்த துன்பங்களை நினைத்து நடுங்கினான். இயேசு அவனை பார்த்து, என்னுடைய கரங்களில் உன் கரங்களை வைத்தபடி நீ விழித்தெழுந்த போது நீ என்ன உணர்ந்தாய் என்று கேட்டார்.
அவன் இயேசுவை பார்த்து, ஓ, ஓர் அதி அற்புதமான உணர்வு, மிகப்பெரிய மகிழ்ச்சி, இன்னும் பெரிதான சமாதானம். எண்ணிலடங்காத பாம்புகளே என்னை கட்டியிருந்த சங்கிலிகளாக இருந்ததும் நாறிப்போன சாக்கடையின் முடை நாற்றத்தால் நிரம்பி இருந்ததுமான ஓர் இருண்ட சிறையிலிருந்து வெளி வருவது போல எனக்கு தோன்றியது. முழுவதும் மலர்களாலும் சூரிய ஒளியாலும் பாடல்களாலும் நிரம்பியிருந்த ஒரு தோட்டத்திற்குள் நான் நுழைவதாக தோன்றியது. நான் பரலோகத்தோடு அறிமுகம் உள்ளவனாக ஆனேன். ஆனால் அதுவும் கூட என்னால் விளக்கப்பட முடியாததாகவே இருக்கிறது. அவன் பரவசம் அடைந்தவனை போல் புன்னகைத்தான். அதன் பின் பெருமூச்சு விட்டு, ஆனால் சீக்கிரமாகவே எல்லாம் முடிந்து விட்டது என்றான். இயேசு அவனை பார்த்து, உனக்கு நிச்சயம்தானா? இப்போது நீ எனக்கு அருகாமையிலும் உன்னை நிலைகுலைய செய்பவர்களிடமிருந்து தூரத்திலும் இருப்பதால் என்னிடம் சொல், நீ எப்படி உணர்கிறாய் என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, மறுபடியும் சமாதானத்தை உணர்கிறேன். இங்கே உம்மோடு இருக்கும் போது தீர்ப்பிடப்பட்டு விட்டதாக என்னால் நம்ப முடியவில்லை. அவர்களுடைய வார்த்தைகள் இப்போது எனக்கு தெய்வ தூஷணங்களாக தோன்றுகின்றன. ஆனால் நான் அவற்றை நம்பிவிட்டேன். ஆகவே நான் உமக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேனா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, நீ பாவம் செய்யவில்லை, அவர்கள்தான் செய்தார்கள். எழுந்திரு, கடவுளின் குழந்தாய், உனக்குள் இருக்கிற சமாதானத்தில் விசுவாசம் கொள். சமாதானம் கடவுளிடமிருந்து வருகிறது. நீ கடவுளோடு இருக்கிறாய். பாவம் செய்யாதே, பயப்படாதே. அவர் அவனுடைய தலையிலிருந்து கையை எடுத்துவிட்டு அவனை எழுந்து நிற்கச் செய்தார். பலர் இயேசுவை பார்த்து, இது உண்மையாகவே நீர் சொன்னபடிதானா ஆண்டவரே என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உண்மையாகவே அப்படித்தான். தீங்கு விளைவிக்கும் நோக்கமுள்ள வார்த்தைகளால் எழுப்பப்பட்ட சந்தேகம்தான் தோல்வி அடைந்தவனாக அவனை விட்டு வெளியே வந்தவனும், ஆனால் தான் இழந்துவிட்ட இரையை மீண்டும் பிடித்து கொள்ள ஆவலாய் இருப்பவனுமான சாத்தானின் இறுதியான பழி வாங்குதலாக இருக்கிறது என்றார்.
ஒருவன் இயேசுவை பார்த்து, அப்படியானால் அந்த பரிசேயர்கள் சாத்தானுக்கு உதவி செய்திருக்கிறார்கள் என்றான். பலரும் அதை பாராட்டி ஆர்ப்பரித்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்பிடுகிறவர் ஒருவர் இருக்கிறார் என்றார். பலர் இயேசுவை பார்த்து, ஆனாலும் குறைந்தபட்சம் நாங்கள் எங்கள் தீர்ப்பில் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். வெளிப்படையான பாவங்களைத்தான் நாங்கள் தீர்ப்பிடுகிறோம் என்பதை கடவுள் காண்கிறார். அவர்கள் தாங்கள் எப்படி இல்லையோ அப்படி இருப்பதாக பாசாங்கு செய்கிறார்கள். வஞ்சகமான முறையிலும் கெட்ட நோக்கங்களோடும் அவர்கள் செயல்படுகிறார்கள். நாங்கள் நேர்மை உள்ளவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களே நம்மை விட அதிகமாக வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் நம் திகிலாக இருக்கிறார்கள். விசுவாசத்தின் சுதந்திரத்தின் மீதும் கூட அவர்கள் தங்கள் அதிகாரத்தை அதிகரிக்கிறார்கள். ஒருவன் அவர்கள் விரும்புகிறபடிதான் விசுவசிக்க வேண்டும், அதை அனுசரிக்க வேண்டும். நாங்கள் உம்மை நேசிப்பதால் அவர்கள் எங்களை மிரட்டுகிறார்கள். உமது புதுமைகளை மந்திரவாதம் என்று குறைத்து கூறவும் உம்மை அச்சுறுத்தவும் அவர்கள் பாடுபடுகிறார்கள். அவர்கள் சதி செய்கிறார்கள், அடக்கி ஒடுக்குகிறார்கள், காயப்படுத்துகிறார்கள் என்றான். இயேசு அவர்களை பார்த்து, அவர்களிடமிருந்து பிறக்கிற எதையும் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய செயல்முறைகளையும் கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்ற எண்ணத்தையும் கூட உங்கள் இருதயங்களில் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். தீயவர்களின் வெற்றி கடந்து போகிறது என்னும் ஞானாகம வார்த்தைகளும், மகனே, பாவிகளுடைய மாதிரியை பின் செல்லாதே, கெட்டவர்களின் வார்த்தைகளை கவனியாதே, ஏனென்றால் அவர்கள் தங்கள் பாவங்களின் சங்கிலிகளில் சிக்கிக் கொள்வார்கள், தங்கள் மாபெரும் மூடத்தனத்திலேயே அகப்படுவார்கள் என்ற பழமொழி ஆகம வார்த்தைகளும் உங்களுக்கு நினைவில்லையா? அவர்களிடமிருந்து வருவதையும் குறை உள்ளவர்களாய் இருந்தாலும் நீங்கள் தவறானது என்று கருதுகிறதையும் உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்படி செய்தால் உண்மையில் அவர்களை கெடுக்கிற அதே புளிக்காரத்தை நீங்களும் உங்களுக்குள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பீர்கள். பரிசேயர்களின் புளிக்காரம் வெளி வேடமாகும். அது உங்களிலும் கடவுள் வழிபாட்டு வடிவங்களிலும் உங்கள் சகோதரர் மட்டில் நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்திலும் ஒருபோதும் இல்லாதிருக்க கடவது.
பரிசேயர்களின் புளிக்காரத்தை பற்றி எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதபடி ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை, முடிவில் அறியப்படாதபடி மறைந்திருப்பதும் எதுவுமில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை நீங்களே பார்க்க முடியும். அவர்கள் என்னை போக அனுமதித்து விட்டு அதன்பின் ஆண்டவர் தெரிந்தெடுக்கப்பட்ட விதையை விதைத்த இடத்தில் தகரையை விதைத்தார்கள். தாங்கள் தந்திரமாகவும் வெற்றிகரமாகவும் செயல்பட்டு விட்டதாக அவர்கள் நினைத்தார்கள். நீங்கள் என்னை காணாமல் போயிருந்தால் படகின் முன்னணியங்களால் தான் திறக்கப்பட்ட பிறகு மீண்டும் இயல்பான நிலைக்கு திரும்பி விடுகிற தண்ணீர் மீது என்னுடைய எந்த சுவடையும் விட்டு வைக்காமல் நான் ஆற்றை கடந்து போயிருந்தேன் என்றால் அது அவர்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். நன்மையான தோற்றத்தின் கீழ் அவர்களுடைய துர்க்குணம் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் அவர்களுடைய தந்திரம் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அவர்களுடைய தீய செயல் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது மனிதனின் எல்லா செயல்களுக்கும் பொருந்துகிறது. குறைந்தபட்சம் ஒருவர் அதை அறிந்திருக்கிறார், தேவையானதை செய்கிறார். அவர் கடவுளே. இருளில் பேசப்படுவது ஒளியில் வெளிப்படுத்தப்படும். ஓர் அறையின் ரகசியத்தில் சதி திட்டமாக தீட்டப்பட்டது ஓர் சதுக்கத்தில் திட்டமிடப்பட்டது போல வெளிப்படுத்தப்படலாம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தகவல் தருகிறவனை கொண்டிருக்கலாம். மேலும் தம்மை எதிர்க்கிறவர்களின் காரியத்தில் தலையிட்டு அவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வல்லவராகிய கடவுள் ஒவ்வொரு மனிதனையும் காண்கிறார் என்பதும் இதற்கு ஒரு காரணம். ஆகவே சமாதானமாக வாழ்வதற்கு நாம் எப்போதும் நேர்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும். இவ்வாறு வாழ்கிறவர்கள் இந்த வாழ்விலோ அல்லது மறுவாழ்வை பற்றியோ பயப்பட தேவையில்லை. என் நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீதியோடு நடந்து கொள்கிறவன் பயப்பட தேவையில்லை. கொலை செய்கிறவர்களுக்கு அவர்கள் பயப்படக்கூடாது. ஆம், வேறு எதுவும் செய்ய முடியாதவர்களாய் உடலை கொல்லக்கூடியவர்களுக்கு அவர்கள் அஞ்சக்கூடாது.
நீங்கள் எதற்கு அஞ்ச வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்வேன். உங்களை மரணத்திற்கு கையளித்த பின்பு தீ செயல்கள், தீய நண்பர்கள், பொய் போதகர்கள் உங்களின் இருதயங்களில் பாவத்தை அல்லது சந்தேகத்தை தூண்டி விடுகிறார்கள். உங்களை கடவுளிடமிருந்து பிரித்து இறை இரக்கத்தின் மீது அவநம்பிக்கை கொள்ளும் நிலைக்கு உங்களை துரத்தி விடும்படி உங்கள் உடல்களை விட அதிகமாக உங்கள் ஆத்துமங்களை கெடுக்க முயற்சி செய்கிறவர்கள் ஆகியோர் வழியாக உங்களை நரகத்திற்கு அனுப்ப வல்லவர்களுக்கே அஞ்சுங்கள். அதுதான் நீங்கள் அஞ்ச வேண்டிய காரியம் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு கூறுகிறேன். ஏனென்றால் அப்போது நீங்கள் நித்தியத்திற்கும் இறந்தவர்களாய் இருப்பீர்கள். ஆனாலும் உங்கள் இளைப்பாற்றியை குறித்து, உங்கள் வாழ்வுகளை குறித்து அஞ்சாதீர்கள். மரங்களின் இலைகள் அடர்ந்த கிளைகளில் தங்கள் கூடுகளை கட்டுகிற இந்த சிறிய பறவைகளில் ஒன்றேனும் கூட உங்கள் பிதாவின் கண்களுக்கு மறைவாய் இருப்பதில்லை. அவற்றில் ஒன்று கூட அதன் படைத்தவர் அறியாமல் வலையில் சிக்குவதில்லை. அவற்றின் இவ்வுலக மதிப்பு இரண்டு காசுகளுக்கு ஐந்து குருவிகள் என்னும் அளவுக்கு மிக சிறியதுதான். இருந்தாலும் சர்வேசுரன் அவற்றை பராமரிக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் உங்கள் மீது, உங்கள் வாழ்வுகளின் மீது, உங்கள் நலன்களின் மீது அக்கறை கொள்ளாமல் இருப்பாரா? உங்கள் தலைகளில் உள்ள ஒவ்வொரு முடியையும் உங்கள் பிதா அறிந்திருக்கிறார். தம் பிள்ளைகளுக்கு செய்யப்படுகிற எந்த தீமையும் அவரால் கவனிக்கப்படாமல் போகாது. ஏனென்றால் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அதாவது கூரைகளின் மீதும் இலைகள் அடர்ந்த கிளைகளின் மத்தியிலும் தங்கள் கூடுகளை கட்டும் குருவிகளை விட மிக மேலான மதிப்பு உள்ளவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எழுபத்தி ஏழு அஞ்சாதீர்கள் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.